வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு கொடியாடு குட்டி, உள்ள கொஞ்சம் வெள்ளாடு குட்டிகளாக அப்படியே இருக்குது. சந்தைக்கு வந்த ஆடுகளும் குட்டிகளும் பார்த்துட்டு இருக்கோம். சந்தை வந்து இப்போ மணி ஒன்றாச்சு. ஆனால் சந்தை கூடின டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி பக்கமாகவே கூடிடுச்சு. நல்ல குட்டிகளோட வரத்துமே இதெல்லாம் வந்து பெரிய ஆடுகள், அதாவது இந்த மயிலம்பாடி ரகத்துல பெரிய ரகத்து ஆடுகள். குட்டிகளை கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி தீவன புல்லுக்கட்டையும் சேர்த்தே கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா வந்து ஒரு நாள் இருக்கிறாங்க, வந்து இருந்து அதுக்கப்புறம் குட்டிகளை விற்பனை பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. ம் இதெல்லாம் தாயாடுகள். குட் ஆஃப்டர்நூன் சீனு மீனா அப்படின்னு சொல்லி வணக்கங்க. Good afternoon. இதெல்லாம் பொட்டு, எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான நல்ல பொட்டு. மாலை வணக்கம் சென்னை சீனிவாசன் அவர்கள் வணக்கங்க. வணக்கம். Always support you brother from Singapore. வணக்கங்க. இதெல்லாம் மயிலம்பாடி விலை கேட்டு தீராமல் போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் வந்து பொட்டும் இருக்குது, மயிலம்பாடியும் கலந்து. ஹாய் தம்பி கணேஷ் பாலச்சேரி ஹேமா அவர்கள் வணக்கங்க. குட்டிகள் வந்து உள்ளே அப்படியே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க வண்டியில். சவுதி அரேபியா பொங்கல் வாழ்த்துக்கள் மாரீஸ்வரன். குட்டிகள்லாம் பாருங்க. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் அப்போ இது வந்து கொஞ்சம் கடைசியான சந்தை தான். குட்டிகளை வந்து ஆனால் வாங்கியிருக்கா கையில் ஒரு நல்ல அழகான ஒரு மயிலம்பாடி வச்சிருக்காப்புல. ஆனால் அந்த குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், வேண்டாம்.
பேச மாட்டேங்காப்புல. சரின்னாச்சு. மயிலம்பாடி ரகம் சுத்த கருப்பு கொஞ்சம் இருக்குது. ஆனால் ரொம்ப தெளிவு இல்லை, நார்மலான குட்டிகளாக தான் இருக்குது. குட்டிகளை பார்த்தாலே தெரியும் சுத்த கருப்பு. ஆனால் ரொம்ப குவாலிட்டி ரொம்ப சைஸு அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஒரு குட்டிகள் வந்து நல்ல ஒரு நெட்டு வாட்டமாக நல்ல ஒரு குட்டிகளாக இருக்குது. ஆனால் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு செகண்ட் வந்து இது கொஞ்சம் கூடவே வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பொட்டு ரகம், எட்டயபுரத்துலேயே நல்லா ஃபேமஸான குட்டி. ஆனால் இதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சானே. ஜோடி என்ன விலை கொடுத்துருக்குறீங்க இந்த குட்டி, இந்த மயிலம்பாடி? இதில் எத்தனை மாதம் குட்டிங்களாங்க இருக்கும்?
மூணு மாதம். சரிங்கண்ணே. குமார் ஃப்ரம் குவைத். ஃபாரின்லேருந்து நிறைய பேர் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே பெரிய நன்றி. அதாவது மகாராஜா அண்ணன்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ம் குட்டிகள்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கங்க?
பத்தொம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கு. ஒரு குட்டி பத்தொம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கு.
ஒரு குட்டி பத்தொம்பதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இங்கே திட்டாங்களோ? தெற்கு திட்டாங்க.
சரிங்க. எத்தனை கொண்டு வரலாம்னு நினச்சிங்க? எத்தனை கொண்டு வந்துருக்கிறீங்க?
இல்லை, மூணு தான் கொண்டு வரலாம் நினச்சோம், மூணு கொண்டு வந்தோம்.
இந்த மூணு தான் வளர்க்குறீங்களா, மேற்கொண்டு எதுவும் வளர்க்குறீங்களா?
இல்லை, மேற்கொண்டு இருக்கு.
சரிங்க. எத்தனை குட்டி வளர்க்குறீங்க?
ஒரு பத்து பதினஞ்சு குட்டி வளர்க்குறோம்.
சரிங்க. இந்த சந்தையில் வாங்கிட்டு போன குட்டிகள் தானே இது?
ஆ ஆமாண்ணா.
வாங்கிட்டு போகும்போது என்ன விலைக்கு வாங்கிட்டு போனீங்க எப்படிங்க?
இப்போது ஜோடி பதினாலு ரூபா கையில்.
ம் ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க. இப்போ என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பத்தொம்போதாயிரம் ஒரு குட்டி.
சரிங்க. ஒரு குட்டி என்ன விலைன்னா ஃபைனலாக விடலான்னு வாய்ப்பு உண்டு.
பதினெட்டு ரூபானா கொடுக்கும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கம்மி சொல்லி கொடுத்துருவோம் அப்படிங்காங்க. ஏன்னா குட்டிகள் வந்து கொஞ்சம் அது பெரிய சைஸு. கொடியாடை காட்டுங்க நண்பா. கொடியாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதானே?
நான் இன்ஸ்டாவில் போட்டு விட்னேன்.
ஆ சரிண்ணே. நல்ல ஒரு கன்னிங்க, ஃபஸ்ட்டு கிளாஸ் கன்னி. கிட்டானா கிட்டா சரியான கிட்டாங்க பாருங்க எப்படி இருக்கு. நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்கு, சூப்பர். காக்கடாய்க்கு நம்பர் ஒன் குவாலிட்டி. எப்படி நல்ல ஒரு தாடை இறக்கத்தோட எப்படி இருக்கு பாருங்க. அருப்புக்கோட்டை மாதிரி இருக்கு. அட்டா அட்டா அட்டா, சூப்பர் சூப்பர். சந்தையில் வந்ததுல எனக்கு இவன் தான் பெஸ்ட்டு கன்னி ரகத்தில். ஹாய் ப்ரோ, அறந்தாங்கி விக்னேஷ் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த கன்னியை?
ஐயா ஒன்றா ரெண்டா?
இந்த கன்னி கடா என்ன விலை சொல்கிறீங்க? இந்த ஒன்று, இந்த பெருசு.
ஒரு மாதிரியா? ஒன்று வா, முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ஆ என்ன விலை கொடுப்பீங்க?
முப்பது ரூபானா கொடுத்துருவேன்.
நல்ல சரியான லுக்காக இருக்கா. நாட்டாடு தானா?
நாட்டாடு
சூப்பராக இருக்கு. சந்தைக்கு வந்ததுலேயே இன்னைக்கு இதான் ஃபர்ஸ்ட்டு. என்னண்ணே பல்லுண்ணே?
நாலு நாலு பல்லு.
நாலே பல்லு தான். ஆட்டுக்கு வச்சுக்கலாம். ஆட்டுக்கு நம்பரான நம்பர் ஒன் கன்னி, நம்பர் ஒன் டாப் குவாலிட்டி. சந்தையில் வந்தோடனே பெஸ்ட்டுன்னு சொல்லி இதுக்கு ஒரு அவார்டை கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பர், அவ்வளோ ஒரு நெட்டு, அவ்வளோ ஒரு உயரம், நல்ல ஒரு செம்ம ஒரு லுக்குங்க. பின்னால் பார்த்தீங்கனாலும் சரி, முன்னால் பார்த்தீங்கனாலும் சரி, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பாருங்க எப்படி ஒரு அம்சம், எவ்வளோ ஒரு தெளிவுன்னு. சந்தையில் வந்த மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆடை பார்த்தாலே வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு லுக்குங்க இந்த கடை. ஆட்டை விட்டு நம்ம நவுண்டு போக நமக்கு உண்மையாகவே மனசே வரல. உங்களில் யாருக்கெல்லாம் இந்த ஆடு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க ஒரு முக லட்சணத்தை எவ்வளோ சூப்பராக இருக்கான்னு. கன்னி ரகம் ஃபஸ்ட்டு கிளாஸு.
சந்தையில் நிறைய மக்கள் வந்து குட்டிகளும் ஆடுகளும் வாங்குறாங்க, விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில ஆடுகளையும் ஒரு சில குட்டிகளையும் வந்து விற்பனை பண்ணையில் தான் வந்து அதோட விலை வந்து குறைவாக இருக்கையில் மக்களுக்கு வந்து மனசு ரொம்பவே சங்கடமாயிரும். விவசாயிகளுக்கு அது சங்கடமாக இருக்கும், வாங்குறவங்களுக்கு அது வந்து இதுவே அதிகம் அப்படிங்கிற மாதிரி தோணும். கார்த்திக் கரூர் கொடியாடு கிடா ஒன்று இது விற்பனையாகி இந்த கட்டி போட்டாங்க. பத்து விலை பேசிகிட்டு இருக்காப்புல. எல்லாம் குட்டிகளை ஏற்றி கன்னியாடு இன்னும் இருந்தால் ப்ரைஸ் கேளுங்க நண்பா. கன்னியாடு சரியான கன்னியாடுங்க. இந்த ஆடை வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாது போல். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ தெளிவாகவும் இருந்துச்சு. ஒரு கரும்பொட்டு கன்னியாடு தாங்க பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கு. நல்ல பெருவட்டான சைஸான ஆடு. கிடாயோட மொத்தமாக மூணு கிடாய் மொத்தமாக நிற்கி வந்து எடுக்கிற மாதிரி கிடாயை கேட்டுருங்க. ஒரு கிடா வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஆடுல கன்னி ஆடாக பெஸ்ட்டாக வாங்கி வளர்க்கணும்னு நினச்சி ஆசைப்படுறவங்க அந்த கன்னியை மட்டும்தாங்க தேர்வு செய்யணும். நம்பர் ஒன்று, நம்பர் ஒன்றுனா நம்பர் ஒன்று, நம்பர் ஒன்றுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ரகம், அந்த மாதிரி ஒரு ப்ரீடில் அந்த கன்னி நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சைஸாக, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகுன்னு பார்த்து சொல்லலாம். இது எந்த ஊர் சந்தை ப்ரோ? இது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி எட்டயபுரத்தை சேர்ந்த சந்தை. குட்டிகள்லாம் விற்பனையும் சரி, வாங்குற நண்பர்களும் சரி ஓரளவு நியாயமாகவே வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தாய் ஆடுகள், இதெல்லாம் குட்டி ஆடுகள், இதெல்லாம் குட்டி இப்படி கொண்டு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொடியாட்டிலே கொஞ்சம் குட்டி, குட்டிகள்லேயே கொஞ்சம் சைஸான குட்டிகளாக பார்த்து இதெல்லாம் கொடியாடு ரகம். கொடியாடு கெடா குட்டி விலை கேளுங்க. இப்போ கொடியாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் கூடலே தான் சொல்லுவாங்க. சந்தையோட டோட்டல் நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். மக்களோட வரத்தாக இருக்கட்டும், மக்கள் ஆடுகளை கொண்ட வரத்தாக இருக்கட்டும், இன்னைக்கு சந்தையில் வந்து இவ்வளவு தான். குட்டிகள்லாம் பாருங்கள், நல்ல ஒரு லட்டு மாதிரி இருக்குது.
நண்பா, நான் உசிலம்பட்டி. எனக்கு கொடியாடு குட்டி நாலு பட்டா ஒரு கிடாய் வாங்கணும் நண்பா. கொடியாடு வாங்கணும் அப்படின்னா வந்து காலையில் வாங்க. அதாவது எப்போனா சனிக்கிழமை காலையில் வந்துடுங்க. சனிக்கிழமை காலையில் வந்து குட்டிகளையும் ஆடுகளாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேர்வு செஞ்சு வாங்க முடியும். இதுதான் வந்து பொட்டையாடுகள். எல்லாமே பொட்டையாடுகளாக இருக்குது. வியாபாரிகள்லாம் இன்றைக்கி ரொம்ப சூட்டிப்பாக அப்படியே எடுத்துகிட்டு ஆடை எடுத்துகிட்டு இறக்கிட்டு வச்சுட்டு குட்டிகளை இறக்கி வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு அம்சத்தில் இருக்குது. கரும்புட்டு, செம்புட்டு, வெள்ளைக்குட்டி எல்லாமே இருக்குது. எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி எட்டயபுரங்க இந்த சந்தை. வாங்குறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸு பாருங்க. நல்ல ஒரு பெரிய சைஸாக நல்ல ஒரு இதாக இருக்குது. என்ன நிற்காப்புல ஆனால் எப்படிண்ணே இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணே இதுக்கு?
இந்த சந்தை வந்து கொஞ்சம் வியாபாரம் நிறைய வந்திருக்குண்ணே.
சரிங்க.
வாங்குறதுக்கு ஆள் கிடையாது.
இது நம்ம குட்டிகளாண்ணே?
நம்ம குட்டியண்ணே ஜோடி பதினொன்றரை சொல்கிறேண்ணே.
ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன விலை கொடுக்க இருக்கிறீங்க? சரிங்க. கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளாண்ணே?
ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம். பூரா கிடா குட்டிண்ணே.
எல்லாமே கிடா குட்டி தான்.
இருபத்தெட்டு கிடா குட்டி கிடக்கு.
இது இப்போ எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்குங்க?
இது கரெக்டாக ஒரு ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே கிடக்குங்க எல்லா குட்டியும்.
சரிங்க. இந்த குட்டிகளை வாங்கிட்டு போகிறவங்க என்ன மாதிரி தீனி வைக்கணும்? இல்லை வந்து எதுவும் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா எப்படிங்க?
ஏன் தடுப்பூசி வந்து சில ஆட்டுகளில் போட்டுருவாங்க. இது வந்து ஊசி போடாத குட்டிங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாம், போனோடனே ஹைட்ராக் போடணும் சத்துக்கு.
ஆ ஆ
ஆமாம், ரெண்டு மூணு ஊசி சத்து இது தடுப்பூசி போடணுங்க.
தடுப்பூசி உறுதியாக போட்டோம்னா லாபம்.
கண்டிப்பான முறை தடுப்பூசி போட்டால் தான் லாபம், குட்டி சேதாரம் வராது.
சரிங்க சரிங்க சரிங்க. அண்ணனை பார்க்கணுன்னா சந்தைக்கு வந்தால் போதும். அதாவது உங்கள் வீடு எங்கண்ணே இருக்குது?
ஆமாண்ணே, கண்டிப்பாக.
கரெக்டாக உங்கள் முகவரி சொல்லுங்கள்.
நம்ம வீடு நம்ம எட்டயபுரம் ஆட்டு சந்தைக்கு பக்கத்தில் எட்டயபுரத்தில்.
சரிங்க சரிங்க.
ஆமாண்ணே.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் செல்வம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். செல்வம் எட்டயபுரம். மயிலம்பாடியில் ரெண்டு ரகமாக பிரித்து வச்சுருக்காப்புல. சின்ன குட்டிகளும் இருக்குது, பெருசும் கொஞ்சம் சைஸாகவும் இருக்குது. இது அண்ணங்குள்ளது இல்லை. ஆனால் வந்து எட்டயபுரத்தை பொறுத்த வரைக்கும் குட்டிகளை வளர்த்தோம் வாங்குற நண்பர்கள் ஓரளவு நார்மலாக வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து வாங்கி வாங்கி வண்டி வெளியே போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களாலே பார்க்க முடியும். குட்டிகளை வந்து வாங்கி அப்படியே மெதுவாக வெளியே போக வைக்க வைக்க பண்ணு.
வாங்க, அப்படியே குட்டி வாங்கிட்டு அப்படியே போவோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். குட்டி வாங்கிட்டு இதெல்லாம் கிடா குட்டி கொடியாட்டில் கட்டி வாங்கிட்டு போகிறாங்க. செம்பரியில் வந்து பொட்டு குட்டிகளும் இருக்குது, பெரிய ஆடுகளும் இருக்குது. நல்லா மூணு நல்லா ஜெய்ஜாண்டி கிளிப்லாம் நல்லா சூப்பராக குட்டிகள் ஏற்றியில் கொண்டு போயிட்டு இருக்காங்க.